வணக்கம் நண்பர்களே. Volkswagen பார்த்தீங்க அப்படின்னா 2027க்குள்ளே கண்டினியூஸாக வந்து ஒரு 9 மாடல்ஸ் வந்து விற்பனைக்கு வந்து கொண்டு வர போகிறாங்க. அதில் வந்து நிறைய எலக்ட்ரிக் கார்களை தான் அவங்க வந்து விற்பனைக்கு வந்து கொண்டு வர போகிறாங்க. அதில் வந்து என்ட்ரி லெவல் எலக்ட்ரிக் காரான ID.everyone அப்படிங்கிற ஒரு காரும் வந்து முக்கியமான ஒன்றா வந்து இருக்குது. இதை பற்றியும் அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஆஸ்டன் மார்ட்டினில் வந்து வேங்குஷ் அப்படிங்கிற ஒரு காரை வந்து விற்பனைக்கு வந்து கொண்டு வர போகிறாங்க. எப்போ Launch ஆக போகுது அப்படிங்கிறத பற்றியும், மெர்சிடிஸ் பென்ஸ் பார்த்தீங்கன்னா CLA கிளாஸில் இப்போ வந்து இன்னுமே ஸ்பேஷியஸாக இருக்கிற மாதிரி, இன்னும் எஃபிஷியண்ட்டாக இருக்கிற மாதிரி வந்து நியூ அப்டேட்டோட வந்து CLA வந்து விற்பனைக்கு வந்து கொண்டு வந்திருக்காங்க. அதை பற்றியும் ஃபைனலாக மகேந்திரா XUV 3XO காரோட வெயிட்டிங் பீரியட் பற்றி தான் இப்போ நம்ம வந்து பார்க்க போகிறோம். முதல்ல பார்த்தோன்னா Volkswagen update பற்றி நம்ம வந்து பார்த்துருவோம். 2027க்குள்ளே கண்டினியூஸாக எலக்ட்ரிக் கார்களை தொடர்ந்து விற்பனைக்கு வந்து கொடுக்க போகிறாங்க. அதில் வந்து ID.2, அதே மாதிரி ID.everyone, Sporty, ID. Concept GTI இந்த மாதிரி கார்கள்லாம் வந்து அடங்கும். இப்போ இதில் வந்து நம்ம ID.everyone அப்படிங்கிற ஒரு கார் தான் முக்கியமான ஒன்றா பார்க்கப்படுது. ஏன்னா இது வந்து ஒரு என்ட்ரி லெவல் கார் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்கிறாங்க. இந்த காரை பொறுத்த வரைக்கும் நமக்கு வந்து ஃப்ரண்ட் வீல் டிரைவ் செட்டப் வந்து கொடுக்குறாங்க. MEB பிளாட்ஃபார்மில் தான் இந்த காரை வந்து உருவாக்கியிருக்காங்க. இந்த காரோடைய டாப் ஸ்பீடு 130 கிலோமீட்டர் வரைக்கும் வந்து போகும். 95 பிரேக் ஹார்ஸ் பவரை ப்ரொடியூஸ் பண்ணும். ரேஞ்ச் வந்து 250 கிலோமீட்டர் வந்து கொடுக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இந்த காரை பொறுத்த வரைக்கும் நம்ம குளோபல் மார்க்கெட்டாக வந்து விற்பனைக்கு வந்து வரப்போகுது. ஃபஸ்ட்டு வந்து ஜெர்மன் மார்க்கெட்டில் வந்து விற்பனைக்கு வரும். அதுக்கப்புறம் நம்ம ஏஷியன் மார்க்கெட்டில் வந்து விற்பனைக்கு வரும். ஜெர்மன் மார்க்கெட்டை பொறுத்த வரைக்கும் 20,000 யூரோ மதிப்பில் இந்த கார் வந்து விற்பனைக்கு வந்து வரப்போகுது. நம்ம இந்திய மதிப்பில் சொல்லணும் அப்படின்னா 15லேருந்து 20 லட்சம் ரூபாயில் இந்த கார் விற்பனைக்கு வரும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அடுத்த அப்டேட் பார்த்தோன்னா ஆஸ்டன் மார்ட்டினோட ஒரு ஃப்ளாக்ஷிப் மாடலான வேங்குஷ் அப்படிங்கிற ஒரு காரை மார்ச் 22ஆம் தேதி விற்பனைக்கு வந்து கொண்டு வர போகிறாங்க. V12 turbo petrol engine இந்த காரில் வந்து கொடுத்துருக்காங்க. இந்த காரோட டிசைன் பற்றி சொல்லணும்னா 2 டோர் வரக்கூடிய ஒரு கூப் டைப்பில் இருக்கக்கூடிய ஒரு கார். இந்த காரோட அதிகபட்ச பவர் எடுத்துக்கிட்டோன்னா 835 பிரேக் ஹார்ஸ் பவர் ப்ரொடியூஸ் பண்ணும். 1000 NM டார்க்கை ப்ரொடியூஸ் பண்ணும். 8 ஸ்பீட் ஆட்டோமேட்டிக் கியர் பாக்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. 0லேருந்து 100 கிலோமீட்டர் வேகத்தை வெறும் 3.3 செகண்ட்ஸ்லேயே நம்மளால் வந்து ரீச் பண்ண முடியும். இந்த காரோட அதிகபட்ச ஸ்பீட் 345 கிலோமீட்டர் வரைக்கும் போகும். ஃப்ரண்ட் டிசைன் எடுத்துக்கிட்டோன்னா ஆஸ்டன் மார்ட்டினோட சிக்னேச்சர் ஃப்ரண்ட் கிரில் செட்டப் வந்து நமக்கு கொடுக்குறாங்க. அதே மாதிரி மேட்ரிக்ஸ் LED headlamp வந்து கொடுக்குறாங்க. ஃபங்க்ஷனல் வென்ட்ஸ் வந்து பானட்டில் வர மாதிரி கொடுக்குறாங்க. 21 இன்ச்சில் அலாய் வீல்ஸ் வருது. டெயில் கேட்டில் ஸ்பாய்லர் வருது. LED tail lamps கொடுத்துருக்காங்க. குவாட் எக்ஸாஸ்ட் சிஸ்டம் வித் டிஃப்யூசரோட வர மாதிரி கொடுக்குறாங்க. இந்த காரில் இருக்கக்கூடிய இன்டீரியர் ஃபீச்சர்ஸ் அப்படின்னு பார்த்தோம்னா ஃபுல்லாகவே டிஜிட்டல் டிரைவர்ஸ் காக்பிட் வந்து கொடுக்குறாங்க. 10.25 இன்ச்சில் இன்ஃபர்டைன்மெண்ட் ஸ்க்ரீன் கொடுக்குறாங்க. வயர்லெஸ் ஸ்மார்ட் ஃபோன் கனெக்ஷனோட வருது. 15 ஸ்பீக்கர் மியூசிக் சிஸ்டம் கொடுக்குறாங்க. Dual zone climate control, wireless charger, powered மற்றும் ventilated front seats, advanced safety tech ADAS டெக்கும் பார்த்தீங்கன்னா இந்த காரில் வந்து கொடுக்குறாங்க. அடுத்த அப்டேட், மெர்சிடிஸ் பென்ஸ் வந்து CLA காரில் வந்து இப்போ நியூ அப்டேட் கொடுத்துருக்காங்க. அதேமாதிரி ஹைப்ரிட் மற்றும் எலக்ட்ரிக் பவர் ட்ரெயினும் வந்து கொடுத்துருக்காங்க.
முன்னாடி இருந்த அவுட் கோயிங் மாடலை விட இப்போ வந்திருக்கக்கூடிய நியூ மாடல் வந்து இன்னுமே வந்து ஸ்பேஷியஸாக, ரிஃபைண்டாக, எஃபிஷியண்ட்டாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்கிறாங்க. ஒரு செடான் கூப் டைப்பில் இருக்கக்கூடிய ஒரு காரில் இப்போ வந்து நமக்கு எலக்ட்ரிக் மற்றும் ஹைப்ரிட் டிரைவ்ஸும் வந்து ஆட் பண்ணியிருக்காங்க. ஃபஸ்ட்டு வந்து ரெண்டு மாடல்ஸ் வந்து விற்பனைக்கு வந்து கொண்டு வர போகிறாங்க சிஎல்ஏல 250+ மற்றும் CLA 350 4MATIC. இப்போ இதில் CLA 250+ பொறுத்த வரைக்கும் 292 கிலோமீட்டர் வரைக்கும் ரேஞ்ச் வந்து கொடுக்கும் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஃபாஸ்ட் சார்ஜிங் ஆப்ஷன் வந்து கொடுக்குறாங்க. வெறும் 10 நிமிஷம் சார்ஜ் போட்டாலே 325 கிலோமீட்டர் வரைக்கும் நம்ம வந்து ட்ராவல் பண்ணலாம் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இன்னொரு புறம் CLA 350 4MATIC இந்த வேரியண்ட்டை பொறுத்த வரைக்கும் இது வந்து ஒரு பர்ஃபார்மன்ஸ் வேரியண்ட் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த வேரியண்ட்டோட ரேஞ்ச் வந்து 770 கிலோமீட்டர் வரைக்கும் கிடைக்கும்னு சொல்கிறாங்க. லித்தியம் அயன் பேட்டரி பேக் தான் வந்து நமக்கு வந்து கொடுக்குறாங்க. ரெண்டு ஸ்பீடு கியர் பாக்ஸ் வந்து நமக்கு வந்து கொடுக்குறாங்க. இந்த CLA மாடலில் ரெண்டு ஸ்பீடு கியர் பாக்ஸ் ஆப்ஷன் வந்து நமக்கு வந்து கொடுக்குறாங்க. ரியர் ஆக்சில் டிரைவ் தான் கொடுத்துருக்காங்க. இதில் ஃபஸ்ட்டு கியர் பொறுத்த வரைக்கும் நமக்கு வந்து ஒரு ஸ்ட்ராங்கான அசலரேஷன் வந்து இருக்கும். ஒரு நம்ம ஹால்ட்டில் இருந்து நம்ம வந்து ஒரு ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு, அதேமாதிரி வந்து ஒரு டோ பண்ணி போகிறோம் அப்படின்னா அந்தளவுக்கு வந்து நல்ல கெப்பாசிட்டி இருக்கும் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்கிறாங்க. அதே மாதிரி இந்த ஃபஸ்ட்டு கியர் பொறுத்த வரைக்கும் நமக்கு ஒரு டிராஃபிக்கில், ஒரு அர்பன் ஏரியாக்களில் நல்ல ஒரு ஃபியூவல் எஃபிஷியண்ட்டாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. செகண்ட் கியர் பொறுத்த வரைக்கும் பவர் டெலிவரி வந்து நல்லாயிருக்கும். ஒரு ஹை ஸ்பீடு போகணும் அப்படின்னா செகண்ட் கியர் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். ஹைவேஸில் செகண்ட் கியர் வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு சொல்கிறாங்க. ஹைப்ரிட் வெர்ஷனை பொறுத்த வரைக்கும் 1.5 litre 4 cylinder petrol engine வந்து கொடுக்குறாங்க. 8 ஸ்பீடு டிவல் கிளச் டிரான்ஸ்மிஷன் வந்து நமக்கு வந்து வருது. கூடவே 1.3 கிலோவாட்டில் பேட்டரி பேக்கும் நமக்கு வந்து ஆட் பண்ணியிருக்காங்க. ஆல்ரெடி இருந்த CLA மாடலை விட இப்போ புதுசாக வந்திருக்கக்கூடிய நியூ மாடல் வந்து நமக்கு வந்து முன்பு இருந்ததை விட நீளம், அகலம், உயரம் எல்லாத்துலேயுமே வந்து கொஞ்சம் டைமென்ஷன்ஸும் லைட்டாக வந்து இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க. ஃபைனல் அப்டேட் பார்த்தோன்னா மகேந்திரா 3XO காரோட வெயிட்டிங் பீரியட் பற்றி வந்து பார்க்க போகிறோம். அதற்கு முன்னதாக இந்த கார் பற்றி சின்ன ஒரு அப்டேட், இந்த காரோட ஃபீச்சர்ஸு, அதேமாதிரி இதோட கிராஷ் டெஸ்ட் ரேட்டிங்கு, மைலேஜ் பற்றி நம்ம வந்து பார்த்துருவோம். கிராஷ் டெஸ்ட் ரேட்டிங்கை பொறுத்த வரைக்கும் 5 ஸ்டார் வாங்கின ஒரு முக்கியமான ஒரு காராக இந்த கார் வந்து இருக்குது. இந்த காரில் வந்து பெரியவர்களுக்கான பாதுகாப்பு அப்படின்னு பார்த்தோன்னா 32க்கு 29.36 பாயிண்ட்ஸ் வந்து வாங்கியிருக்கு. குழந்தைகளுக்கான பாதுகாப்பில் 49க்கு 43 பாயிண்ட்ஸ் வந்து வாங்கியிருக்கு. ஒரு ஸ்டாண்டர்ட் ஃபீச்சர்ஸ் அப்படின்னு எடுத்துக்கிட்டோன்னா 6 airbag, electronic stability control, seat belt reminder, pre tensioner with load limiters, 360 degree camera, level 2 ADAS technology, இந்த மாதிரி ஃபீச்சர்ஸ்லாம் வந்து ஸ்டாண்டர்டாகவே 3XO காரில் வந்து கொடுக்குறாங்க. மைலேஜ் அப்படின்னு எடுத்துக்கிட்டோன்னா 18.06 கிலோமீட்டரில் ஆரம்பித்து 21.2 கிலோமீட்டர் வரைக்கும் மைலேஜ் வந்து கொடுக்கும். இப்போ இதில் பெட்ரோல் மாடல் எடுத்தோன்னா, மேனுவல் எடுத்துக்கிட்டோன்னா 18.06லேருந்து 19.34 கிலோமீட்டர் வரைக்கும் மைலேஜ் கொடுக்கும். ஆட்டோமேட்டிக் வந்து 18.2 கிலோமீட்டர் வரைக்கும் மைலேஜ் கொடுக்கும். டீசலில் மேனுவல் 20.6 கிலோமீட்டர்லேருந்து 21.2 கிலோமீட்டர் வரைக்கும் மைலேஜ் கொடுக்கும். ஆட்டோமேட்டிக் 20.6 கிலோமீட்டர் வரைக்கும் மைலேஜ் கொடுக்கும். இந்தியாவில் ஆல்ரெடியே விற்பனையில் இருக்கக்கூடிய முக்கியமான கார்களான நெக்ஸான், பிரெஸ்ஸா, கியா சோனட் இந்த மாதிரி கார்களுக்கு வந்து நல்ல ஒரு டஃப் கொடுக்கக்கூடிய காராக 3XO வந்து இருக்குது. இப்போ 2025 மார்ச் நிலவரப்படி நம்ம எடுத்துக்கிட்டோன்னா 3XO பொறுத்த வரைக்கும் வெயிட்டிங் பீரியட் வந்து சில வேரியண்ட்டுக்கு பார்த்தீங்கன்னா ரொம்ப அதிகமாக இருக்குது. MX1 இந்த வேரியண்ட்டுக்கு வந்து 52 வாரம் நம்ம வந்து வெயிட் பண்ணுற மாதிரி வந்து இருக்கும். இதே மாதிரி MX2, MX2 Pro, MX3, MX 3 Pro இந்த வேரியண்ட்டுக்கெலாம் பார்த்தோன்னா 10 வாரம் வரைக்கும் வெயிட்டிங் பீரியட் வந்து கொடுக்குறாங்க. AX5 வேரியண்ட்டை பொறுத்த வரைக்கும் 8 வாரம் வரைக்கும் நமக்கு வந்து வெயிட்டிங் பீரியட் வந்து கொடுக்குறாங்க. நெக்ஸான் காருக்கு வந்து நல்ல ஒரு டஃப் கொடுக்கும் விதமாக வந்து டிசைன்லாம் வந்து சேஞ்ச் பண்ணி சேஃப்டியை இம்ப்ரூவ் பண்ணி மகேந்திரா 3XO காரை வந்து விற்பனை கொண்டு வந்தாங்க. ஸோ ஆல்ரெடி இந்த ஓல்டு மாடலோட கம்பேர் பண்ணும்போது நியூ மாடலுக்கு நல்ல ஒரு வரவேற்பு வந்து கிடச்சிட்ருக்கு அப்படிங்கிறது வெயிட்டிங் பீரியடை பார்த்தாலே நமக்கு வந்து தெரிய வருது. நன்றி.